Preview, preview. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தொடர்ந்து சார் கவனிக்கல நான். இன்றைக்கும் புரட்சி தலைவரை பற்றி எங்களை விட மிக அதிகமாக சிறப்பாக பேசக்கூடியவர், பல பழைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர். உங்களுக்கு என்ன வயது? உங்களுக்கு என்ன வயது? நான் இப்போ நீங்கள் என்னை விட சின்ன பையன் தான். ஆ ரைட். ஆ என்னை விட சின்னவர். நான் செவன்டி ஃபைவ். வரலாற்றில் ஆறு மாதங்கள் அவரோடு தங்கி இருக்கின்ற பாக்கியத்தை பெற்றவன் நான். திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வரை, ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வரை அவரோட மாம்பழ ஆபீஸ் தலைமை கழகம் தான் என்னுடைய என்னை அவருடைய கஸ்டடியில் பாதுகாப்பில் என்ன வச்சிருந்தார். சொல்லுவதென்றால் சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படிங்கிறது போல. ஆமா, அப்படி ஒரு மாபெரும் வரலாற்று பெட்டகம் புரட்சி தலைவரை போன்ற ஒரு வெற்றி நாயகனை காலத்தை வென்று காவியமாக நிற்கின்ற, என்றும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்போதும் வெற்றி. ஆக அப்படிப்பட்ட தலைவருடைய தோற்றப்பொழிவு உங்களுக்கு அமைந்தது மிகவும் பாராட்டுக்குரிய ஒன்று. நான் அவருடைய மீசையைத்தான் நான் மிகவும் கவனிப்பேன். நான் இன்னைக்கு கூட நினைச்சேன், நாமளும் அந்த மாதிரி வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டேன். மீசைக்கு உரியவர் அவர். அதை நீங்க சரியா வச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். நான் அதை தான் உங்களை கவனிக்க இன்னைக்கு நான் இன்னைக்கு நினைச்சேன், நான் உங்களை இன்னைக்கு கவனிக்கணும், உங்க மீசை எப்படி வச்சிருக்கீங்கன்னு பார்க்கணும்னு நினைச்சேன். Very good.
நான் சொன்னால் நடக்கும் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த வகையிலே சொல்கிறேன், இருப்பவர்களெல்லாம் விட வயதிலே நான் தான் மூத்தவன் என்று நினைக்கிறேன். எனக்கு வயது எண்பத்தி நாலு. நான் சொல்வது பலிக்கும். அதனால் நீங்கள் அனைவரும் நூற்றாண்டு வாழ்க. உங்களை வாழ்த்துகின்ற நேரத்தில் நானும் வாழ்க என்று என்னை நானே வாழ்த்திக் கொள்கிறேன். வாழ்க எம்ஜிஆர் திருப்புகழ், வாழ்க நாமக்கல் எம்ஜிஆர்.
நன்றி, நன்றி, நன்றி. அனைவரும் நிகழ்ச்சி தொடர்கிறது.